seithikalukkuappal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க தமிழர்களுடைய அடையாளங்களாக திகழக்கூடிய சைவ ஆலயங்களை அழித்தல் அல்லது அவற்றின் அடையாளங்களை மாற்றுதல் அல்லது அடையாளங்களுக்கு நிகரான பௌத்த சின்னங்கள், புத்தருடைய சின்னங்களை நிறுவுதல் என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை தொடர்ச்சியாக தென்னிலங்கை அரசுகள் தமிழர் தாயகம் மீது நடத்தி கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஓர் அங்கமாக இப்போது உகந்தை முருகன் கோயில் பகுதியிலும் ஒரு புத்த சிலை அமைக்கப்பட்டிருக்கின்ற நிழல் படங்களும் வீடியோக்களும் நாங்கள் அனைவரும் கண்ணூடாக பார்த்திருக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. இது எப்படி நிறுவப்பட்டது? இது எதற்காக நிறுவப்பட்டது? இது யாரால் நிறுவப்பட்டது? ஏன் இவை நிறுவப்படுவதற்கான மூலங்களாக இவை இருக்கின்றன என்று தேடுகின்ற போதுதான் இதில் பெரும் அதிர்ச்சி சம்பவங்களும் பெரும் மறைக்கப்பட்ட உண்மைகளும் வெளிவருகின்றன. வனலாகா அதிகாரிகள் அல்லது வனலாகாவை ஆதாரமாக வைத்துக் கொண்டுதான் இந்த அரசாக இருந்தாலும் சரி, கடந்த அரசாக இருந்தாலும் சரி, தமிழர்களுடைய அடையாள நிலங்களை அழிக்கின்ற பெரும் சதி நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கின்றன. அதன் ஒரு கட்டமாகத்தான் உகந்தை மலை. இது எப்படி அமைக்கப்பட்டது? இதில் எப்படி அமைக்க முடியும்? அருகிலே முருகன் இருக்கின்றார், முருகனுக்கு நிகராக எப்படி இங்கு புத்தர் வந்தார் என்கின்ற தேடல்களும் ஆதங்கங்களும் எங்கள் அனைவரிடமும் இப்போது இருப்பதனை நாம் அனைவரும் உணர்ந்திருக்கின்றோம். அது எப்படி அமைக்கப்பட்டது? அந்த புத்தரின் பின்னர் பார்த்தால் ஒரு ராடார் கருவி ஒன்று தெரியும். கடற்படை முகாம் ஒன்று அந்த பகுதியிலே இருக்கின்றது. அதனை அண்டிய வகையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த பகுதியிலே அரை அடியிலே ஒரு புத்தர் அமைக்கப்படுகிறது. புத்தர் சிலை அமைக்கப்படுகிறது. வெறும் அரை அடி இருக்கின்றது. ஆனால் அதன் போதும் கூட அந்த பகுதி மக்களும் சிவில் சமூக அமைப்புகளும் கடும் எதிர்ப்பு வெளியிடுகின்றார்கள். அப்போது கூறப்படுகின்றது, கடும் எதிர்ப்பை மீறி அவர்கள் அதனை அமைக்கின்றார்கள். புத்தர் சிலை அமைக்கப்படுவதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபதில் கேட்கப்பட்டிருக்கிறது, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் கேட்கப்பட்டிருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கப்பட்டிருக்கின்றது முருகன் சிலை நிறுவுவதற்கு. அதனை வனலாக அதிகாரிகள் அது அனுமதிக்கப்பட முடியாது என்று தடுத்திருக்கின்றார்கள். ஆனால் புத்தர் சிலை அங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரதேசமானது லவுகல பிரதேச செயலாளர் பிரிவிலே வருவதனால் இந்த புத்தர் சிலை அமைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் அவரோடு உரையாடி இருக்கின்றார்கள் அங்கிருக்கக்கூடிய சிவில் சமூக பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பிரதீபன் அவர்கள். ஆனால் அது தொடர்பில் அவரிடம் கூறப்பட்டிருக்கின்றது எந்த ஒரு அனுமதியும் பெறப்படவில்லை என்கின்ற தகவல் பிரதேச செயலக மட்டத்தில் கூறப்பட்டதாக அம்பாறையில் இருக்கக்கூடிய செய்தியாளர் உறுதிப்படுத்துகின்றார்.
குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வனலாக அதிகாரிகள் ஆலயத்தினுடைய பல விஸ்தரிப்புக்கு தடை விதிக்கின்றார்கள். ஆலய வளாகத்தில் கடுமையான கட்டுப்பாடுகளை விதிக்கின்றார்கள். ஆலய வளாகத்தில் எந்த ஒரு புதிய ஆலயமும் நிறுவ முடியாது என்று கடும் இறுக்கங்கள் அங்கு நகர்த்தப்படுகின்றன. இவற்றை தளர்த்த முடியாது ஆலய நிர்வாகம் திண்டாடி கொண்டிருக்கின்ற போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் எல்லை சுருங்கப்படுகின்றது, ஆலயத்தினுடைய வளாகம் சுருக்கப்படுகின்றது. அந்த சுருக்கியதனுடைய ஒரு விளைவாக ஆலயத்துக்கான வளைவு கட்ட முற்படுகின்ற போது அந்த வளைவு தடுக்கப்படுகின்றது. வரலாற்று சிறப்புமிக்க உகந்தை முருகன் கோயிலுக்குரிய வளைவு கட்டுவதற்கு அனுமதி மறக்கப்படுகின்றது. எல்லோரும் கூறலாம், உகந்தை பகுதியிலே தமிழர்கள் நடமாட்டம் இல்லை, எப்படி முருகன் சென்றார் என்று. கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் மலைகள் சார்ந்திருக்கக்கூடிய பல இடங்களிலே முருகன் சிலை இருக்கின்றது. கதிர்காமம் யாத்திரை செல்லுகின்ற பக்தர்கள் இந்த உகந்தை மலை முருகன் ஊடாகவே சில அங்கு தரித்து நின்று சில சமய வழிபாடுகளை செய்துவிட்டு பலர் தாந்தாமலை சென்றிருக்கின்றார்கள். தாந்தாமலை செல்ல முடியாதவர்கள் உகந்தை மலை முருகனிலே வழிபட்டு திரும்பிய வரலாறுகள் எல்லாம் இன்று வரையும் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற போது புத்தருக்கு எதற்காக அந்த இடத்திலே அனுமதி வழங்கப்பட்டதா அல்லது அந்த அனுமதி முரணாக வழங்கப்பட்ட அந்த இடத்தில் அமைக்கப்பட்டதா என்பதுதான் இப்போது இங்கு இருக்கக்கூடிய வினாவாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது உகந்தை முருகன் கோயிலை அண்மித்த பகுதியில் இருக்கக்கூடிய சன்னியாசி மலையும் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கும் ஓர் புத்தர் சிலை அமைக்கப்படுவதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் கடந்த வருடத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த வருடத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பூர்வாங்க ஏற்பாடுகள் இப்போது மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருக்கின்றன. சன்னியாசி மலையும் இலக்கு வைக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் அம்பாறையில் தமிழர்களுடைய அடையாளங்களாக இருக்கக்கூடியது இந்து ஆலயங்கள். அதனை அழித்து விட்டால் தமிழர்களுடைய பரம்பல் முழுமையாக நிக நிராகரிக்கப்பட்டுவிடும். இன்று கதிர்காம முருகன் கோயிலுக்கு என்ன ஆபத்து நிகழ்ந்திருக்கின்றதோ தமிழர்களுடைய கடவுளாக இருக்கக்கூடிய கதிர்காம கந்தனை கூட இன்று அவர்கள் உருமாற்றம் செய்திருக்கின்றார்கள். அதுபோன்று உகந்தை பகுதியிலும் அந்த ஆபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அங்கு இருக்கக்கூடிய சிவில் சமூகத்தினர், அங்கு இருக்கக்கூடிய பலரும் கடும் எதிர்ப்புகளை வெளியிடுகின்றார்கள். ஆனால் அதனையும் தாண்டி இந்த பகுதி அரசால் இலக்கு வைக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாது அம்பாறை மாவட்டம் வட்டமடுவில் இருக்கக்கூடிய நாலாயிரம் மேய்ச்சல் தர காணியை அரசு அபகரிக்க முற்பட்ட போது நீதிமன்றத்திலே அந்த வழக்கு நடைபெற்று அந்த காணியை அரசு கையகப்படுத்த முடியாது என்கின்ற ஒரு அறிவுறுத்தலை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அப்படி இருந்தும் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் காணிகளை மீண்டும் அரசு பதம் பார்ப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்திலே அம்பாறை மாவட்டத்தை அரசு முழுமையாக துவஞ்சம் செய்வதில் இலக்கோடு இருக்கின்றது அல்லது குறியாக இருக்கின்றது. அது எப்படி நிகழப்போகிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய சவால். உகந்தை மலை முருகன் முருகனுக்கு அப்பால் அடுத்ததாக இருக்கக்கூடியது தாந்தாமலை முருகன். அந்த தாந்தாமலையிலும் கூட ஒரு முருகன் ஆலயம் இருக்கின்றது. அந்த பகுதியில் கூட மக்கள் தொடர்ச்சியாக முருக வழிபாடுகளை செய்கின்றார்கள். முருக வழிபாடு செய்யப்படுகிறதே, முருகன் ஏன் வழிபடுகின்றார்கள், ஏன் எல்லா கடவுளும் இருக்கின்றாரே, முருகனுக்கு நிகராக அங்கு பலர் இருக்கின்ற போதும் முருக வழிபாடுகளை கூடுதலாக மலைகளை அண்டிய பகுதியிலே தான் அந்த முருக வழிபாடுகள் இடம்பெறுகின்ற ஒரு மரபு இருக்கின்றது. முருகனை பற்றி பார்ப்போமானால் இந்து கடவுளாகிய சிவன் பார்வதி தம்பதிகளுக்கு மகனாக பிறக்கின்ற முருகன் ஈழத்தமிழர்களின் பண்டைய காலம் தொட்டு வணங்கப்படும் ஒரு முக்கிய தெய்வமாகவும் இந்துக்களின் அதாவது அவர்களுடைய முக்கிய வழிபாட்டினுடைய அடையாளமாகவும் இருக்கின்றார். இவரை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்களே. அதலால் இவர் tamil கடவுள் என்றும் இன்று மட்டுமல்ல தொடக்க காலத்திலிருந்து அழைக்கப்படுகிறார். இந்த வகையில் வடக்கு கிழக்கிலும் கூட முருகனுக்கான வழிபாடுகள் பல இடங்களில் இருக்கின்றது. வடமாகாணத்தை பொறுத்தவரையில் சொல்ல போனால் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை குறிப்பிடலாம், மாவட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தை குறிப்பிடலாம், தொண்டமனாறு செல்வச்சன்னதி ஆலயத்தை குறிப்பிடலாம். வடமாகாணத்தை பொறுத்தவரையில். கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரை சொல்ல போனால் நாங்கள் உங்களுக்கு முன்னர் குறிப்பிட்டது போன்று மண்டூர் முருகன் ஆலயம், தாந்தாமலை முருகன் ஆலயம், உகந்தை முருகன் என்று குறிப்பிடலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக மிக முக்கியமான ஒரு இடமாக இருப்பதும் மிக முக்கியமான அடையாளமாக இருப்பதும் சிங்களவர்கள் இலக்கு வைத்த அல்லது தமிழர்களுடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்ட இடமாக இருக்கக்கூடியது கதிர்காமம். கதிர்காமம் என்பது என்று பார்த்தால் அங்கு இருக்கக்கூடிய வழிபாட்டு முறையாக இருக்கலாம், அங்கு இருக்கக்கூடிய வழிபாட்டினுடைய நடைமுறைகள் அனைத்துமே சிங்களவர்கள் போற்றுகின்ற வகையில் தான் அங்கு வழிபாடுகள் இடம்பெறுகின்றன. அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் மிக முக்கியமாக கருதப்படுகின்ற ஒரு நாயனார் அருணகிரிநாதர். அவர் கதிர்காமம் தொடர்பில் திருப்புகழ் ஒன்றை பாடியிருக்கின்றார். அந்த கதிர்காமம் தொடர்பில் வருகின்ற திருப்புகழிலே அவர் கதிர்காம பெருமானே என்று அந்த திருப்புகழ் முடிகின்றது. அன்றைய காலத்தில், அதாவது இந்தியாவிலிருந்து பாடப்பெற்ற ஒரு திருப்புகழில் கதிர்காம கந்தனை விழித்திருக்கிறார் என்றால் அதுவும் ஒரு தமிழர் ஆலயம்தான். தமிழர் ஆலயங்கள் என்று இலக்கு வைக்கப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக உகந்தையை அடுத்து தாந்தாமலைக்கும் வந்து விடுவார்களோ என்கின்ற அச்சம் பலரிடம் இருக்கின்றது. இது தொடர்பிலே அம்பாறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் அவர்களோடு உரையாடுகின்ற போது உண்மையில் இவை தொடர்பில் கடந்த காலங்களில் பல வேறுபட்ட ஆக்கிரமிப்புகள் இடம்பெற்ற போதும் நாங்கள் தடுத்து நிறுத்தி இருக்கின்றோம். இப்போதும் இது தொடர்பாக பலரோடு உரையாடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு அங்கு செல்வதற்கு கூட வனலாக அதிகாரிகள் தொடர்ச்சியாக தடைகளை ஏற்படுத்துகிறார்கள். விரைவில் அந்த பகுதியை நாங்கள் மக்களோடு சென்று சந்திப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இருந்த போதிலும் அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகளுடன் தொடர்ச்சியாக கதைத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று கோடீஸ்வரன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். அதே கால பகுதியிலே அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய தமிழர் பாரம்பரிய வரலாற்று ஆதாரங்களுடன் காணப்படும் பூர்வீக நிலங்களை அழித்தல் அல்லது அவற்றை அகற்றுதல் என்கின்ற நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எம்மால் இவற்றை அனுமதிக்க முடியாது என்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் ஆலோசகராக இருக்கக்கூடிய தாமோதரம் பிரதீபன் அவர்கள் இதனை குறிப்பிடுகின்றார். இப்படியாக அங்க இருக்கக்கூடிய சிவில் சமூக பிரதிநிதிகளிடம் இந்த கருத்து மேலோங்கி இருக்கின்றது. ஆனால் இப்போது வடக்கு கிழக்கிலே இன்னும் ஒரு விடயம் கிழக்கு மாகாணத்திலே தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி அரசானது இந்த ஐந்து வருடங்களுள் கிழக்கு மாகாணத்தை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்ய வேண்டும் என்பது அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம். அன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நிசாப் காரியப்பர் அவர்கள் குறிப்பிட்டார், இனப்பரம்பலை அழிப்பதற்கு அல்லது அதனை மாற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்று. இன்று வடக்கு கிழக்கில் கிழக்கு மாகாணத்தில் இராணுவ முகாம்கள் இருந்த பகுதிகள் அனைத்திலுமே ஒரு பௌத்த புத்த சிலை வைக்கப்பட்டிருந்தது, அல்லது ஒரு சிற்றாலயம், பௌத்த சித்தா சிற்றாலயம் ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. அந்த பௌத்த சிற்றாலயம் இப்போது இராணுவத்தினர் அந்த இடத்திலிருந்து வெளியேறினாலும் அந்த பௌத்த சிற்றாலயமும் வெள்ளரசு மரமும் கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து வருடங்களாக இருந்த முகாம்களில் இருந்த வெள்ளரசு மரம் பெரும் மரமாக மாற்றப்பட்டிருக்கும் அல்லது பெரும் மரமாக வளர்ந்திருக்கும். அந்த மரங்களை அகற்ற முடியாது. பௌத்தத்திலே இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் வெள்ளரசு மரத்தின் கீழ் தான் பௌத்த புத்தர் அவர் கௌதம புத்தர் அவர்கள் இருந்தார் என்கின்றதை பௌத்தம் நம்புகிறது. எனவே இன்று தமிழர் பகுதிகள் அனைத்திலுமே பௌத்த சிலைகள் நிறுவப்பட்டு விட்டன. அவைகள் இன்று வழிபாட்டு தலங்களாக மாற்றப்பட்டிருக்கின்றன. அவை இன்று பார்த்தால் கிழக்கு மாகாணத்திலே அனைத்து இடங்களிலும் இராணுவ முகாம் அகற்றப்பட்ட இடத்தில் ஒரு வெள்ளரசு மரமும் ஒரு பௌத்த சின்னமும் இருக்கும். அதற்கு எங்கும் தேடிச் செல்ல வேண்டியதில்லை. இன்று மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய பிள்ளையாரடியாக இருக்கலாம், காரதீவாக இருக்கலாம், அல்லது களுவாஞ்சிக்குடியாக இருக்கலாம், அல்லது செட்டிப்பாளையமாக இருக்கலாம். ஏனைய எல்லா பகுதிகளும் மட்டக்களப்பு, அம்பாறை என்று பல பகுதிகளிலே இந்த விடயம் நடந்தேறி இருக்கின்றது. எம்மவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு புரிதல், ஏன் ஒரு புத்த சிலை இருந்தால் என்ன, அல்லது அது நிறுவுவதால் எந்த ஒரு ஆபத்தும் இல்லையே, அதனை நாங்கள் கடந்து செல்லலாம் தானே. எம்மரிடம் இரு எம்மவரிடம் இருக்கக்கூடிய மிதவாத சிந்தனையும் அது தொடர்பான முறையற்ற புரிதலுமே இன்று பௌத்தமயமாதனுடைய ஒரு ஆரம்பமாக இருக்கின்றது. சில வேளை இதன் பின்னர் கூட இதன் கீழ் கூட பலர் வந்து பின்னூட்டம் எழுதுவார்கள், என் பௌத்த கௌதம புத்தரை நாங்கள் எதிர்க்க முடியாது, அவர் அமைதியை விரும்பியவர். அவர் அமைதியை விரும்பியது சரி, ஆனால் அவர் இன்று மக்க அடுத்த மற்ற மக்களுக்கு ஏற்படுத்துவது அமைதியின்மை அல்லவா? அமைதியை விரும்பிய ஒருவர் மற்றவருக்கும் அமைதியை அல்லவா கொடுக்க வேண்டும். இப்படி இருக்கின்ற போது இலங்கை வரலாற்றிலே எந்த சிலையும் நிறுவினால் அகற்றி விடுவார்கள். புத்த சிலை மட்டும் நிறுவப்பட்ட இடத்திலிருந்து இலங்கை வரலாற்றில் அகற்றப்பட்டதில்லை. வடக்கு கிழக்கில் முருகனை ஆக்கிரமிக்கின்றார் புத்தர். முருகனுக்கே இடமில்லாமல் செல்லுகின்ற ஒரு ஆபத்து இருக்கின்றது. இதனை எப்படி தமிழ் சமூகம் எதிர்கொள்ளப் போகின்றது, இதிலிருந்து எப்படி மீண்டு வரப் போகின்றது என்கின்ற தகவல்கள் தான் இப்போது இருக்கின்றது. உகந்தையை இலக்கு வைத்த புத்தருடைய வரவு என்பது அடுத்து உகந்தையிலிருந்து தாந்தாமலை, தாந்தாவிலிருந்து அப்படியே மெல்ல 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 கிழக்கு மாகாணத்தை ஆக்கிரமிக்கப் போகின்றார்களா? அரசியல் தலைவர்களே, பொறுப்பான மக்கள் பிரதிநிதிகளே, சிவில் சமூக பிரதிநிதிகளே, இவை தொடர்பில் சரியான புரிதலோடு அரசுடன் பேசுங்கள், உரையாடுங்கள். தமிழர்களுடைய அடையாளங்கள் அழிக்கப்படுவதனை அனுமதிக்க முடியாது என்கின்ற விடயத்தை எடுத்துக்காட்டுங்கள்.
ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கக்கூடிய மரபுரிமைகள் பகுதிக்கு இது தொடர்பான விடயங்களை தெரியப்படுத்துங்கள். இந்த விடயம் ஒரு பெரும் விடயமாக மாற்றப்பட்டு தடுக்கப்படுமாக இருந்தால் இந்த விடயம் அந்த மக்களுக்கான உரிமையாக மாற்றப்படும். இல உலகத்திலே எல்லோருக்கும் அவரவர் சமயத்தை பின்பற்றுவதற்கு உரிமை இருக்கின்றது. ஆனால் எந்த ஒரு சமயத்தையும் அடாத்தாகவோ அல்லது அத்துமீறி சென்று ஆக்கிரமிப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. இலங்கையில் மட்டும் அந்த சட்டமும் அனுமதிக்கப்படுகின்றதா என்கின்ற சந்தேகம் பலரிடம் இருக்கின்றது. எல்லோருடைய குற்றச்சாட்டாக இது இருக்கின்றது. கடந்த வாரம் நல்லூர் ஆலய சூழலிலே அசைவ உணவகம் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சூழல் இருந்தது. நீங்கள் எல்லாவற்றையும் தொடர்புபடுத்தி பாருங்கள். இப்போது tamil கடவுள் என்று கூறக்கூடிய முருகனை நோக்கித்தான் அடுத்த ஒரு சிக்கலான நிலை ஏற்படுகின்றது. நல்லூர் பகுதியிலே அசைவ கடை, இப்போது உகந்தைமலை முருகன் பகுதியிலே புத்தர் சிலை, அடுத்த பகுதியிலே தாந்தாமலையிலே என்ன இடம்பெறப் போகிறது என்று தெரியாது. ஏன் முருகன் இலக்கு வைக்கப்படுகிறார்? முருக கடவுள் இலக்கு வைக்கப்படுவதனுடைய பின்னணி என்ன? முருகனை இலக்கு வைப்பதனால் எதனை சாதிக்க முற்படுகிறார்கள்? தமிழர்களுடைய பூர்வீக அடையாளங்களை உறுதிப்படுத்தக்கூடியதும் வரலாற்று ரீதியாக நிறுவக்கூடிய முருகன் இருக்கக்கூடிய இடம் என்பது அரசுக்கு சவாலாக இருக்கின்றதா, அல்லது இந்த அரசு நிகழ்ச்சி நிரலில் தான் இது இடம்பெறுகிறதா? இலங்கையிலே எந்த ஒரு மதத்துக்கும் இப்போது அமைச்சுக்கள் இல்லை. மத சாசன அமைச்சும் பௌத்த சாசன அமைச்சும் இருக்கின்றது. அந்த மத விவகார அமைச்சருடைய நிலைப்பாடு என்ன? இவை தொடர்பில் அரசின் நிலைப்பாடு என்கின்ற விடயங்கள் மக்கள் மத்தியிலே சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒட்டுமொத்தத்திலே இவை தொடர்பில் என்ன இடம்பெறப் போகிறது, எப்படி இடம்பெறப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இவை தொடர்பில் ஓரிரு தினங்களில் மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய கோடீஸ்வரன், அதே போன்று சிவில் சமூக பிரதிநிதியாக இருக்கக்கூடிய பிரதீபன் ஆகியோர் அந்த பகுதிகளுக்கு செல்ல இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அவர்கள் செல்வார்களா அல்லது செல்லுகின்ற போது அவர்கள் என்ன விடயங்களை எதிர்கொள்ளப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். புத்தர் சிலை அகற்றப்படுமா அகற்றப்படாதா? வள்ளிக்கு, அதாவது முருகன் மலையிலே வள்ளிக்கு வந்த சோதனை, வள்ளியின் கோயில் இருக்கக்கூடிய பகுதியில் தான் இந்த புத்தர் சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. முருகனை நிராகரித்த வனலாக அதிகாரிகள் இப்போது எப்படி புத்தரை அனுமதித்தார்கள்? இப்படி எல்லா சந்தேகங்களும் இருக்கின்றது என்பதை விட நேரடியாகவே இந்த விடயங்கள் இருக்கின்றது. அரசு எல்லாவற்றுக்கும் மௌனம் காக்கின்றது. இந்த மௌனம் என்பது ஒரு விடயத்தை பேசுபவரை நம்பிவிடலாம், மௌனம் காப்பவரால் தான் அது ஆபத்தென்று எம் முன்னோர்கள் கூறுவார்கள். எம் முன்னோர்களின் அடையாளமாகவும் கதிர்காமம் செல்லுகின்ற போது சற்று ஓய்வெடுத்து அல்லது அந்த தளத்திலே ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளுகின்ற ஒரு ஆறுதலாக இருந்த உகந்தைமலை முருகனையும் இழக்கப் போகிறதா tamil சமூகம் என்கின்ற சந்தேகம் பலரிடமும் இருக்கின்றது. இனி வருகின்ற என்ன விடயங்கள் இடம்பெறப் போகின்றது என்கின்ற அடுத்த பாய்ச்சலோடு அல்லது அடுத்த செய்திகளுக்காக நாங்கள் காத்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் மக்கள் இவை தொடர்பில் அடுத்து என்ன முடிவெடுக்கின்றார்கள் என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த பகுதியில் நிறுவப்பட்ட புத்தர் சிலை அகற்றப்படுமா அல்லது நிரந்தரமாக வைக்கப்படுமா என்கின்ற சந்தேகம் மக்களிடம் இருக்கின்றது என்கின்ற செய்திகளை கூறி இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.